ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற latest news, Bigg Boss show ஸ்கிரிப்டடாக என கேட்ட ஒரு ரசிகருக்கு வனிதா சுவாரஸ்யமான பதில் வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்த்துடலாம். பிக் பாஸ் சீசன் 3ல் ஒரு போட்டியாளராக பங்கு பெற்றவங்க தான் வனிதா. இந்த சீசனில் இவங்களால தான் டிஆர்பி எகிரிச்சு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. ஸோ மக்களுக்கு பிடிக்கட்டாலும் சண்டை போடுறது பிடிக்கும், நெகட்டிவிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுத்தா வனிதா வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வாழ்க்கையிலையும் சரி, பிக் பாஸ் ஷோலையும் சரி. ஸோ இந்த டைம் வந்து பிக் பாஸ் சீசன் 4 பற்றி நிறைய ரிவ்யூ கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இப்போது சமூக வலைதளங்கள் மூலமாக அவங்கக்கிட்ட நிறைய கொஷின் கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ ரசிகர்களுடைய கேள்விக்கு அவங்க வந்து என்னென்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். பிக் பாஸ் சீசன் 4 பற்றி சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. பிக் பாஸ் சீசன் 4ல் கலந்துக்கிட்ட போட்டியாளர்கள் எல்லாத்தையும் பற்றி நான் ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா அவங்க யாருமே இப்போது உண்மையான முகத்தை காட்டவே கிடையாது. இப்படி நடந்துக்கிட்டால் மக்களுக்கு வந்து பிடிக்கும், ஸோ எல்லாத்துக்குமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு டிப்ளமேட்டிக்காக தான் செயல்பட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த டைமில் வந்து பிக் பாஸ் சீசன் 3ல் கலந்துக்கிட்ட போட்டியாளர்கள் எல்லாத்தையுமே நான் மிஸ் பண்ணுறேன். நாங்கள் வந்து அந்த வீட்டில் வந்து எல்லாருமே உண்மையாக தான் நடந்துக்கிட்டோம். நாங்கள் மற்ற சீசன்களோட எங்கள் சீசன் வந்து வேறு லெவல் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பிக் பாஸ் சீசன் 3ல் மதுமிதா வந்து கையெல்லாம் வெட்டிக்கிட்டாங்க. அந்த இன்சிடென்ட் வந்து இன்றைக்கி வரைக்கும் என்னால் மறக்கவே முடியலை. இதோடைய உண்மையான நிலவரத்தை நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரசிகர் வந்து கேட்டிருக்காரு. இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கோ தெரிஞ்சுக்கிறதுக்கோ எதுவுமே இல்லை. சூசைடு அப்படிங்கிறது ஒரு குற்றம், அதை வந்து எப்போவுமே பண்ணவே கூடாது. பிக் பாஸ் ஷோ அப்படிங்கிறது ஒரு கேம் தான். இந்த கேமில் நடக்கிற எல்லாத்தையுமே ஒரு ஸ்போர்ட்டிவ்னஸாக தான் எடுத்துக்கணும், அவங்க வந்து எடுத்துக்கல அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. பிக் பாஸ் சீசன் 4ங்கிறது ஒரு கேம் தான். இதில் வந்து பங்கு பெற்ற போட்டியாளர்கள் எல்லாருமே அவங்களுடைய ஓன் கேம் பிளே தான் ப்ளே பண்ணுறாங்க, ஓன் ஸ்ட்ராட்டஜி தான் அவங்க வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது வந்து இந்த பிக் பாஸ் ஷோவில் மட்டும்தான் இந்த 100 நாள் இருக்கிறத வச்சு பிக் பாஸ் ஷோவில் இருக்கிற போட்டியாளர்கள் வந்து இவங்களுடைய சுயரூபம் வந்து இதுதான் அப்படிங்கிற மாதிரி யாருமே ஜட்ஜ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சீசன் 4 வந்து இப்போ ஒரு ஸ்கிரிப்டட் மாதிரி தெரியுது. எல்லாருமே சடனாக கோவப்படுறாங்க, அடுத்து கொஞ்ச நேரம் பேசுகிறாங்க, இந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு ஸ்கிரிப்டட் ஷோவா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரசிகர் வந்து கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து பிக் பாஸ் அப்படிங்கிறது ஒரு ஸ்கிரிப்டட் ஷோ கிடையாது. விஜய் டெலிவிஷன் மற்றும் எண்டமால் சைன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கண்டஸ்டண்ட்டை செலக்ட் பண்ணி உள்ளே தள்ளிடுவாங்க. அவங்க வந்து ஓன் ஸ்டோரி ஓன் ஸ்ட்ராட்டஜி தான் அவங்க வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து ஸ்கிரிப்டட் அப்படிங்கிறதுக்கு எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் மக்கள் வந்து முட்டாள்லாம் கிடையாது. பிக் பாஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா அது ஸ்கிரிப்டட் ஷோ தான். போன சீசன் கஸ்தூரி வந்து வெளில வந்து நிறைய விஷயங்கள் வனிதா வச்சு புட்டு புட்டு வச்சாங்க. ஸோ வனிதா வந்து நிறைய விஷயங்களை வந்து மறைச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அது வந்து ஒரு ஸ்கிரிப்டட் ஷோ தான். இருந்தாலும் அவங்கள வந்து ஒரு நல்ல மதர் அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சி விட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.